ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 4ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பருவம் 2 பயிற்சி நூல் தமிழ்நாட்டின் இயற்கை அமைப்பு. வங்காள விரிகுடா, இந்திய பெருங்கடல் மற்றும் அரபிக்கடல் ஆகிய மூன்றும் சந்திக்கும் இடம் எது? ஆப்ஷன் இ கன்னியாகுமரி. தமிழ்நாட்டின் வட எல்லையில் அமைந்துள்ள ஏரி எது? ஆப்ஷன் இ பழவேற்காடு ஏரி. இந்தியாவின் எத்தனையாவது மிகப்பெரிய மாநிலமாக தமிழ்நாடு உள்ளது? ஆப்ஷன் ஆ 11. இந்த மேப்பில் தமிழ்நாடை சுற்றி எந்தெந்த இடங்கள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். தமிழ்நாட்டுக்கு லெஃப்ட் சைடில் வங்காள விரிகுடா, தமிழ்நாட்டுக்கு கீழே இந்திய பெருங்கடல், தமிழ்நாட்டுக்கு ரைட் சைடில் கீழே கேரளா, அதுக்கு மேலே கர்நாடகா, தமிழ்நாட்டுக்கு மேலே ஆந்திர பிரதேசம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.